ஏத்து. ஹலோ ஹலோ, ஆதி ஒரு காலம், எங்க ஐயாக்க உள்ள காலம், பழைய கிழமைங்க உள்ள நாளையில கட்டி காத்த அந்த சாமி ஊரா இந்த கழனிவாசி அந்த புண்ணிய பூமியில வீரம் குறையாம இருக்கா? இல்ல மனுஷன் மனுஷன் பிறண்டு கிடக்கிற மாதிரி சாமி பிறண்டு கிடக்கா? உடைக்கிறேன் கள்ளிச்சேரி கோடாங்கி உடைக்கிறேன். இங்க உள்ள இந்த பெரிய கருப்பு பதினெட்டாம் படி கருப்பு கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா, என் காரைக்குடி முத்துமாரி, கொல்லங்குடி வெட்டுடைய காளியம்மை, கள்ளிச்சேரி காளிமுனி, நொண்டி சோனையா, மதுரை பாண்டிமுனி, எல்லா சாமியும் இங்க வரப்போகுது. அதே மாதிரி சாமி ஆடும்போது அவங்கவுங்க என்ன கொண்டு வந்தீங்களோ அதை பத்திரமா வச்சுட்டு ஆடுங்க. மங்கு மங்குன்னு தவிட்டு செல்லுல டிஸ்பிளே உடஞ்சி போச்சு, கணேஷ் கோயிலே காணாம். அன்னைக்கெல்லாம் ஒரு ஆள் பேண்ட்டை காணாமல் ஓடியாரேன், சட்டியோட ஆடி வந்துட்டாங்க. அதே மாதிரி உங்க நல்ல நேரத்துக்கு ஆடிட்டு போயிட்டேன்னா விட்டுருவேன். அகராதிக்கு இங்கனையே ஆடிக்கிட்டே இருந்தேன்னா நான் கேள்வி கேட்பேன். அப்படித்தான் ஒரு இளவட்ட பயல கேள்வி கேட்டேன். இங்கனக்குள்ளேயே ஒரு மணி நேரம் ஆடிக்கிட்டு இருந்தேன். வந்தது யாருன்ட்டே முசு முசுன்ட்டேன். வந்தது யாருன்ட்டேன் படக்குன்னு பிள்ளையார்னு சொல்லி படுத்துக்கிட்டேன். பிள்ளையார் ஆடாது, பெருச்சாலி ஆடாது, சாமி ஆடுமா? கருப்பே வருவானா? வருவேன், கூப்பிட்டா வருவேன். ஹலோ ஹலோ ஹலோ, நம்ம சார் போய் ஹலோ ஹலோ. சேதுபதி நாடு, சேது நல்ல நாடு, வீரவளஞ்ச பூமிடாய், என் சிவகங்கை நன்னாடு, சிவகங்கை நன்னாடு, சிவகங்கை நன்னாடு, என் சிவகங்கை சீமையாய் தலையை வெட்டினதுனால நிதி நாயத்துக்கும் பேர் போனாலா எங்க ஆத்தா. உனக்கு கொல்லங்குடி கிராமமா, உனக்கு கிழக்க வார்த்தை பார்வையா என் வெட்டுணையா காளியம்மா. கொஞ்ச நேரம் கொல்லங்குடி எல்லைய வெட்டு இந்த கழனி வாச உங்க அண்ணே பெரிய கருப்பு குதிரையில நீ ஜவ்வாறு செய்ய நேரமாச்சு. கொஞ்ச நேரம் நீ எந்திரி. அடந்த முடியழகா என் அழகு மேமாதுரே, என் தாலிய நிறைச்சவே இந்த காரைக்குடி ஏரியாவுல நீ தரும முனினும் பேருவாங்க நினப்பு பப்ப நிறைச்சவே என்ன போல மழை எங்கு போட்டா ரோஜாக்கர முனியாண்டி நீ பரிதேசி வேஷம் போட்ட வண்டா. குத்த வச்சது மதுரை மேலமடக்க மாயா நித்த ஒரு நீச்சல் போட்டி அவட வாண்டிய மேல மடக்கம்மாயா அந்த கலங்கு போட்டலுதான் என் பாட்டி முன்னிக்கு படுக்க நீ இடமாறி உட்கார்ந்த கருப்பாயுரணிய அந்த கருப்பாயுரணிய விட்டு உனக்கு அஞ்சு ஜட தரையில பரதி வர என் பாட்டி முன்னி நீ சுருட்டு வாடகைக்கு சொந்த கரண்டா உனக்கு அழகு ஜட தோரணம் எழுத போய் கொஞ்ச நேரம் அந்த கழனி வாச கிராமத்தில் எப்போ பொன்கால தூக்கி ஆட என் பொல்லாத பாட்டி முனியே நீ கொஞ்ச நேரம் எந்திரி. அது நலையில இந்த கழனிவாச கிராமத்தில நம்ம கிழவன் கிழவி ஓடையில இந்த கழனிவாச கிராமத்தில இந்த முப்பர் குலத்தில பிறந்துட்டு இந்த பெரும்புடுகு முத்தரையர் வம்சத்துல பிறந்துட்ட மக்க நம்ம எங்க வந்தோம் நம்ம கிழவனுக்கு எந்த ஒரு புரியோமுடாய். அன்னைக்கு கிழவனுக்கு இந்த கழனி வாசல்ல இந்த முத்தரையர் சமுதாயத்தில் இத்தனை மக்கள் படை இல்லை, அதி கிழவனுக்கு பணபலமும் இல்லை, குடிக்க ஊரல் இல்லை, குடிக்க கஞ்சி இல்லை. இந்த கழனி வாசம் பாட்டனுக்கு அன்னைக்கு நாளையில கும்பிட சாமி இல்லை. பரப்ப நல்லா பெரங்கோடி பங்காளி எல்லாம் ஒண்ணு சேர்ந்து சாமி கும்பிட கும்பிட்டா பகையா தாண்டா போறேன். இங்க இருக்கு இந்த பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழக வாக்கனு இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். அப்ப முப்பாட்டே ஆண்ட சாமி மம்மாண்டு போயிரும். இந்த கழனிவாச கிராமத்துல உள்ள என் பெரிய கருப்பு சாமியே உனக்கு இங்கே மாலையும் தேங்காய் பழம் இந்த செட்டி நாட்டு ஏரியாவுல நம்ம சாமிக்கு வாங்க கூடாதுன்னு இந்த கழனிவாச இந்த பெரும்புடுகு வம்சத்துல பிறந்துட்ட கிழவே மாட்டு வண்டி கட்டிய எங்க பெரிய கருப்புக்கு மயிலக்கால ரெண்டு ஓட்டிய அங்கே கிணத்தல நெல்லும் உட பாறையத்திய என் கருப்பனுக்கு வளர்த்த கரிமாடு ரெண்டு ஓட்டி மதுரை அஞ்சு லட்ச வீதியா மதுரை மீனாட்சி பட்டணம் போறாரு. அஞ்சு லட்ச வீதியா அம்பியாவதி பட்டணம் போய் அங்க தேங்காய் வளத்துக்கு கிழவா அங்க தேங்காய் வளத்துக்கு கிழவன் தேருமுட்டி வீதிக்கு அங்க அத்தீரு வாசத்துக்கு அணக்கல்லு ரோட்டுக்கு என் கருப்பனுக்கு கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவே கோரி பாளையம் வீதிக்கு வாடா கிழவாய். அங்கே பூப்பாரம் தானே எங்க கருப்பனுக்கு முள்ள மாடு ரெண்டு ஊட்டி மதுரை மேல மட கம்மா வழியில மாட்டு வண்டி வரும்போது பூ அடக்கி பாண்டி முனி வண்டிய மறிக்கிறேன். அப்ப நம்ம கிழவன் சொன்னாரா, ஆத்தாடி ஆத்தா, இந்த பூ அடக்கி இந்த பொல்லாத முனி வந்து நிக்குது. நான் மனசில அனுதினமும் மண்டியிட்டு வேண்டிய கழனி வாச பெரிய கருப்பன காணாமுடா. அப்ப வண்டி முக்காணி கட்டையில கிளவே உட்கார்ந்து அட தட்டுடா மாட்டம் போவோம். இந்த கழனி வாச கருப்பு எந்த சாமிக்கு புடி கொடுக்க மாட்டான். வீரம் பத்தல உனக்கு, வீரம் பத்தலடா கருப்பு, நீ ரோஜாக்கார தங்க முடா நெட்ட சாட்ட தோளில் ஓட்டி அங்க நெய்பத்த ஏத்துனாரு நம்ம வாட்டே. சித்திர நல்ல மாசாய் அங்க தேரோடு வீதியில அருவா புடியருவா என் பதினெட்டாம் படியா அருவா புடியருவா நீ துதிவோடு ரெட்டா கதவுடா கோபுர கதவுடா என் கருப்பே நீ விளையாண்ட என் கோபுர கிளிய கனா. அண்ணே வந்துட்டான், அண்ணன் கருப்பே வந்துட்டான், நீ வளர்த்த அண்ணன் கிளியே என் பச்சை கிளி உன் தங்கச்சிய கனா முடா. பண ஓலையில கிழக்கு செஞ்சு கொடுத்த எடா கருப்பாய் உனக்கு ஓலை போட்டியாந்தாய் தித்தக்கர பொன்றாக்கி களியத்தான் மாரியத்தான் உனக்கு நித்த ஒரு பேரா. இந்த கூட்டத்தில உன் தங்கச்சி எந்த பெண்ணு மேல குடியிருக்கா கருப்பு? அன்னை இல்லாத மலையாள சீமையிலே நாங்க ஒரு நாளும் தங்க மாட்டோம் என்று சொல்லி அந்த மலட்டாட்டு தண்ணீர வந்து உன் தங்கச்சி மடிப்பித்த எந்த காணாமுடா கருப்பு, நீ கொடுத்த வலது கையும் மாறி போச்சா உன் தங்கச்சி என்ன நினைக்கிறா? என் கலிஜாரி கம்மா பெருகுதப்பு என் உடமரத்து சொந்தக்காரன் கிளட்டு போயட்டா கல்லியரி உடமரத்துல படுத்துட்டியா, கல்லியரி உடமரத்துல படுத்துட்டியா, உன் குதிரை நிறம் தங்க நிறம், உன் குதிரை காலு பவள நிறமுடா முனியாண்டியே. முன்னாடி ஊத்து தண்ணிய முண்டு குடிச்சு கிளம்புறாண்டா காளியா தவ கூட்டிக்கிட்டு இந்த நாட்டு மக்கைய முனியாண்டி மகுமைய இந்த பெரிய கருப்பு சாமியோட வீரத்தை அறியணும். கொஞ்ச நேரம் நீ அரும்பு குறையாம இந்த கழனி வாச கிராமத்தில நீ எந்திரி.
தங்க நல்ல முடியருவா சாமி முடியருவா,
தங்க நல்ல முடியருவா சாமி முடியருவா,
தங்க நல்ல முடியருவா சாமி முடியருவா, சாயாதுடா நீ முடிச்ச விச்சருவா கருவை.
தங்க நல்ல முடியருவா உனக்கு முடியருவா, அணிஞ்சாடும் விஞ்சருவா உனக்கு விஞ்சருவா.
வெள்ளி நல்ல முடியருவா சாமி முடியருவா, நாட்டில விளையாடுதுடா நீ குண விச்சருவா.
வெள்ளி நல்ல முடியருவா உனக்கு முடியருவா, விளையாடும் விஞ்சருவா உனக்கு விஞ்சருவா.
சொல்லி அடிச்ச முடியாருவா கருப்பே முடியாருவா, சொல்லட்டுதடா உன்னாருவா கருப்பே உன்னாருவா,
சொல்லி அடிச்ச முடியருவா உனக்கு முடியருவா, உனக்கு உன்னருவா கருப்பு உன்னருவா.
துதி போடும் உன்னாருவா சாமி உன்னாருவா, ஆட்டு குட்டிக்கு தண்ணி ஓட்டா அலறுமுடா என் கருப்பே சாத்தி வச்ச முடியாருவா.
தண்ணி போட்ட கருப்பு தண்ணி போட்ட குழந்தைடா உன்னருவா கருப்பு உன்னருவா.
சாட்ட தோளில் ஓட்டி கருப்பே தோளில் ஓட்டி நித்த ஒளி சாமி ஆட்டா கரடி வாசல
ஆடி வரே வேணுமாடா கருப்பா வேணுமாடா, ஆடி வரே வேணுமாடா கருப்பு வேணுமாடா.
வரும்போது பதினெட்டு படிய விட்டு நீ இறங்கி வரும்போது இந்த கழனி வாசலுக்கு வரும்போது மேடமட கம்மாயடா பாண்டி கம்மாயடா,
மேலமட கம்மாய் விட்டு கருப்பா கம்மாய் விட்டு ஆடி வரே வேணுமாடா நீதான் வேணுமாடா.
மேலமட கம்மாயடா நீ விளையாட பாண்டி முன்னே பாண்டி முன்னே
ஏ மேலமட கம்மாய் விட்டு ஓடி வரே வேண்டுமாடா வேண்டுமாடா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பு அல்லடமா சாமி அல்லடமா,
எடுத்து வைக்கும் கால்களுக்கு வாண்டி கால்களுக்கு இரு கலம்பூ தள்ளடமா உனக்கு தள்ளடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உதிர பூமி அல்லடமா,
எடுத்து வைக்கும் கால்களுக்கு உனக்கு கால்களுக்கு இரு கலம்பூ தள்ளடமா உனக்கு தள்ளடமா.
கொஞ்சம் வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உள்ள பூமி சாமி சல்லடமா.
ஏ முட்டை வைக்கும் கால்களுக்கு உனக்கு கால்களுக்கு உள்ள பூவு சல்லடமா உனக்கு சல்லடமா.
இட்டியத்தான் இலையிலிட்டா கருப்பை இலையிலிட்டா இடமால கொஞ்சம் விட்டா சாமி கொஞ்சம் விட்டா.
ஏ நல்ல இடையிலிட்டார் கருப்பு இடையிலிட்டார் இளவாலை குலுங்க விட்டார் கருப்பு குலுங்க விட்டத.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா எங்க கருப்பு.
ஏ வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா எங்க கருப்பு.
வந்தாடா ஓடி வந்தாடா எங்க கருப்பு, வர தந்துட்டாடா தங்க கருப்பு. எதுக்கே இப்படி எல்லாரும் நிப்பாட்டுன்ற? இது என்ன டவுன் பஸ்ஸா? இதுக்கே இப்படி சொன்னீங்கன்னா அடுத்த கருப்பெல்லாம் இறங்குவாங்க. நாடகமே சாமி நாடகமே. சாமி துடியா இருக்கு, சாமி வீரம் குறையாம இருக்கு. இந்த பெரிய கருப்பு எல்லாரும் வெள்ளி செவ்வாய் என்னாலும் வணங்குங்க. கை கால் சோறு.